நமசிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. புலிப்பாணி செய்யுள் 46 குருவை பற்றி பாடியிருக்கிறார். பாரப்பா பரமகுரு 4 7 10 பகர்கின்ற கோணமுடன் தனமும் லாபம், சீரப்பா ஜென்மனுக்கு யோகம் செப்பு, செந்திருமால் தேவியுமே பதியில் வாழ்வாள், கூரப்பா குடிநாதன் கண்ணுற்றாலும் குவலயத்தில் வெகுபேரை ஆதரிப்பான், ஆரப்பா 6 8 12 அறைகின்றேன் அதன் பலனை அன்பாய் கேள். பாரப்பா தேவகுரு என்று சொல்லப்படுகிற நம்ம அதாவது பரமகுருன்னா தேவகுரு லக்கணத்திற்கு 4 7 10 மேன்மைமிகு 1 5 9 மற்றும் 2 11 எங்கிருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு யோகம் உண்டு என்று சொல், நற்பலன்கள் நடக்கும் என்று சொல். பாரப்பா பரமகுரு 4 7 10 பகர்கின்ற கோணமுடன் தனமும் லாபம், சீரப்பா ஜென்மனுக்கு யோகம் செப்பு. அடுத்தது செந்திருமால் தேவியுமே பதியில் வாழ்வாள். செம்மையான நிறம் கொண்ட பெருமாள் வந்து கருமை நிறம், அது செந்திருமால் சொல்ற. கருமை நிறமான நீல நிறமான அதாவது செம்பு மாதிரி ஜொலிக்கக்கூடிய உடலை கொண்ட பெருமாளுடைய மனைவியாகிய திருமகள் அவன் பதியில் அவன் வீட்டில் வாழ்வாள். கூரப்பா குடிநாதன் கண்ணுற்றாலும் அந்த ஜாதகனுடைய லக்கணத்தை குரு பார்த்தால் குவலயத்தில் வெகு பேரை ஆதரிப்பான். அப்ப லக்கணத்தை குரு பார்த்தால் அந்த ஜாதகன் நிறைய பேர்த்த ஆதரிப்பான். ஆரப்பா 6 8 12 அறைகின்றேன் அதன் பலனை அன்பாய் கேள். ஒருவேளை 6 8 12 குரு பகவான் இருந்தால் எத்தகைய பலனை விளைவிப்பான் என்பதையும் ஆராய்ந்து கூறுகிறேன்.
அப்ப குரு பகவான் எப்படி இருந்தால் என்ன பலனை செய்வார் அப்படிங்கிறத நான் ஆராய்ஞ்சு கூறுறேன், கேட்டுக்க அப்படிங்கிறார். ஏன்னா அடுத்த பாட்டில் 47வது பாட்டில் அதை சொல்லியிருக்கார், அது இப்போ சொல்லிட்டார். அப்போ குரு பகவான் 4 7 10 1 5 9 2 11 எங்கிருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு நற்பலன்களை செய்வார் அப்படிங்கிறார். அப்ப கேந்திரத்தில் குரு இருந்தாலும் நற்பலன்களை செய்வார்னு நம்ம புலிப்பாணியார் சொல்லியிருக்காரு. பாரப்பா பரமகுரு 4 7 10 4 7 10 பகர்கின்ற கோணமுடன் தனமும் லாபம். அதாவது நல்லதை செய்கிற கோணமுடன் 5 9 இருந்தாலும் தனமும் லாபம். அவன் செல்வம் செல்வாக்கு உள்ளவன். லாபம் தனம்னா 2, லாபம்னா 11. அப்ப 5 9 2 11 எங்கிருந்தாலும் குரு நற்பலன்களை அவனுக்கு தருவார். சீரப்பா ஜென்மனுக்கு யோகம் செப்பு. செந்திருமால் தேவியுமே பதியில் வாழ்வாள். அவனுடைய வீட்டில் திருமாலுடைய மனைவியாக திருமகள் வாழ்வாள், அவனுக்கு எந்த குறையும் வராது. கூரப்பா குடிநாதன் கண்ணுற்றாலும் அந்த லக்னத்தை குடிநாதன் அப்படின்னா லக்னத்தை குரு பகவான் பார்த்தால் குவலயத்தில் வெகு பேரை ஆதரிப்பான். இந்த பூமியில் அவன் வெகு பேரை ஆதரிப்பான் என்று உறுதியாக சொல்லு. அத்தோட 6 8 12 இருந்தால் என்ன பலன்கிற நான் கீழே சொல்றேன், அடுத்த பாட்டில் நான் சொல்றேன், கேட்டுக்குங்க. அப்ப நல்லதை சொல்லிட்டேன், அடுத்து கெட்டதை கீழே நான் சொல்ல போறேன், கேளுங்கன்னு இருக்காரு. 47வது பாட்டில் அடுத்த பாட்டு பாடிடுவோம். அடுத்த பாட்டில் அவர் சொல்லியிருக்காரு. அப்ப பாரப்பா பரமகுரு 4 7 10 பகர்கின்ற கோணமுடன் தனமும் லாபம் சீரப்பா சென்மனுக்கு யோகம் செப்பு செந்திருமா தேவியுமே பதியில் வாழ்வான் கூரப்பா குடிநாதன் கண்ணுற்றாலும் குவளையத்தில் வெகுபேரை ஆதரிப்பான் ஆரப்பா 6 8 12 அறைகின்றேன் அர்ப்பணை அன்பாய் கீழே கீழே சொல்றேன்னு இருக்காரு. என்னதான் சொல்றேன் பார்த்துருவோமே 47வது பாட்டில். அப்ப குரு பகவான் நல்ல இடங்களான லக்னத்தில் இருக்கலாம், 2ல் இருக்கலாம், 4ல் இருக்கலாம், 5ல் இருக்கலாம், 7 இருக்கலாம், 9 இருக்கலாம், 10ல் இருக்கலாம், 11ல் இருக்கலாம். அப்ப இதில் விட்டு போனது என்ன? 6 8 12 இருக்கக்கூடாது. இருந்தால் நற்பலனை குரு பகவான் செய்ய மாட்டார் அப்படின்னு இருக்காரு. அப்ப குரு எங்கிருந்தால் என்ன பலன் புலிப்பாணி சாட்டையடி கொடுத்திருக்காரு. நன்றி.